வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் தத்துவச் சிறுகதைகளாம் வினாவிடை சிறுகதைகளின் சார்பான வணக்கங்கள். என் கதைக்கரு வெளிவர ஊடகமாய்த் திகழும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் என் அமுதச்சுடரின் கதைகளை நாளுக்கு நாள் ஊக்குவிக்கின்ற ஆதரவு தருகின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் என் வணக்கங்கள். என் கதைக்கரு ஒரு வகையில் கற்பனைச் சூழலில் எழுந்தவை என்றாலும் ஓர் உண்மையை விளக்குதற்கே. வாருங்கள், இன்றைய சிந்தனை கருவாம் அமுத மொழிகள் என்னும் தலைப்பினுள் செல்வோம். மகிழம்பட்டி ஊரில் கதிர்வேலன் என்ற பெரியவர் வாழ்ந்து வந்தார். சிரித்த முகமும் தெய்வாம்சமும் பொருந்திய முகவாகு உடையவர். அவரை தன் முகம் கொண்டு நோக்குபவர் எவரும் அவரை தங்கள் மனதளவில் கூட வெறுக்க முடியாதவராய் காட்சியளித்தார். ஊர் மக்கள் யாவரும் அந்த கதிர்வேலவரை நன்கு அறிந்து வைத்திருந்தனர். உயர்ந்த மனிதர்க்குரிய இலக்கணம் அவரின் சொல்லிலும் நடத்தையிலும் காணப்பெற்றன. மகிழ்ச்சி, செருக்கு, சினம், மிகுந்த கூச்சம், பிடிவாதம், வறட்டுத்தனமான சுயகௌரவம் இவைகளுக்கு கதிர்வேலர் இடம் கொடுக்கவே மாட்டார். மூத்தோர் அமுத மொழிகளை தம் வாழ்வில் எப்போதும் கடைபிடித்து நடக்கக்கூடியவர், பிறருக்கும் தெரிவித்து மகிழ்பவர். கதிர்வேலர் தம் சுற்றத்தோடு பேரும் புகழுடன் வாழ்ந்து முன்பின் தெரியாதவருக்கும் பசித்தவர்க்கும் வழிப்போக்கர்க்கும் மகிழ்ச்சியோடு தன்னிடம் உள்ள வசதியை கொண்டு அன்னம் கொடுத்தும் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்பதற்கு ஏற்ப புண்ணிய பலனை சேர்த்தும் வைத்திருந்தார். இவ்வாறு இதன் வழி கொடுப்பவனுடைய தெரிந்தோ தெரியாமலோ செய்த முன்பின் பாவமானது பெற்றுக்கொள்பவனை அடைகிறது. அதன் வழி பெற்றுக்கொள்பவனின் புண்ணியமானது கதிர்வேலர் போன்ற கொடுப்பவரை அடைகிறது என்ற உண்மையை அந்த ஊரின் பெரியவர்களும் அறிந்து வைத்திருந்தனர் அறிந்து வைத்திருந்தனர். கதிர்வேலர் போன்றவர்களை பார்க்கும் தன்மையால் கதிர்வேலர் தம் முன்னோர்களிடமிருந்து நிறைய நல்ல செய்திகளை தெரிந்தும் வைத்திருந்தார். தான் அறிந்த செய்திகளை தன்னோடு வைத்து கொள்ளாமல் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதற்கு ஏற்ப இவரிடம் வந்து போவோர்க்கும் தெரிவித்து மகிழ்வார். எந்த தருமத்தையும் செய்து வருவதே நல்லது. ஏழு தலைமுறைகளும் நல்லபடியாக அதன் வழி கரையேறும். எந்த தருமத்தையும் செய்ய முடியாதவர்கள் தவித்த வாய்க்கு தண்ணீராவது சற்று கொடுங்கள். சிலர் அதை கூட நம்மிடம் தண்ணீரை கேட்பதற்கு அஞ்சுவர். நம் வீடு நோக்கி நம் வேலைகளுக்காகவும் பிற வேலைகளுக்காகவும் வழிப்போக்கர்கள் கூட வெயிலிலும் நல்ல தாக விடாயுடன் நம் பக்கம் வருவர். அவரது தாக விடாயின் குறிப்பறிந்து நாமே அவர்கள் கேட்காமல் தண்ணீரை அவர்களுக்கு பருகக் கொடுப்பது பெரிய புண்ணியமாகும். உயிர் இனங்களுக்கும் நம்மால் முடிந்த உணவு, தண்ணீர் முதலானவற்றை அளிக்கலாம். தெய்வாம்சம் பொருந்திய பசுக்களுக்கு ஒரு நாள் தண்ணீர் அளித்தால் கூட போதுமானது. தண்ணீரின் குணம் தெய்வீகமானது. எனவே தவித்த வாய்க்கு தண்ணீராவது கொடுப்பதை எவரும் மறக்கக்கூடாது என்று எளிமையாக உபதேசிப்பார். ஊர் மக்களுக்கு கதிர்வேலர் கூறும் உபதேசம் எவரும் பின்பற்ற வேண்டியதை யாவரும் அறிந்து வைத்து மகிழ்ந்து செயல்படுத்தி வந்தனர். அடிக்கடி நிம்மதி வாழ்வில் வேண்டும் என்பார். அஃதாவது வாழ்வில் மறவாமல் மிகு தேவையை குறைத்து கொள்ளுங்கள். தேவைக்கு அதிகமாக உள்ளவற்றை இல்லாத ஏழை எளியோருக்கு அளியுங்கள். அதன் வழி மகிழ்ச்சி உங்களிடம் மண்டியிடும். பேராசைகளை அகற்றினால் நிம்மதி கண்டிப்பாய் உங்களை நெருங்கும் என்றும் முன்னோர் எண்ணம் சொல் செயலை பின்பற்றி கதிர்வேலர் அந்த ஊர் மக்களையும் தான் பின்பற்றியதோடு இவ்வாறு பின்பற்றச் செய்தார் என்பது எவரும் மறக்க முடியாத உண்மை. அந்த ஊரின் மக்களோ கதிர்வேலரை மிகச்சிறந்த தர்மசீலர் என்றே போற்றினர். காரணம், கதிரவனிடம் கதிரனம் கதிரவனிடமிருந்து மேலும் சில கதிர்கள் நம்மை காப்பது போல் கதிரிடமிருந்து மேலும் சில உண்மைகளை ஊரார் அறிந்து வைத்திருந்தனர். எவன் ஒருவன் பிறந்து ஒரு சிறிதளவாவது தர்மம் செய்யவில்லையோ அவன் பிறந்தும் பிறவாதவனே ஆவான். ஆம், குமரகுருபர சுவாமிகள் சொல்வது போல இணர் ஊழ்ந்தும் நாரா மலரணையர் பூத்தளிர் பூவாமையே நன்று என்பார். மேலும் சத்தியம், சாந்தம், புலனடக்கம், தைரியம், உறுதி, சோம்பல் இன்மை, வியப்பு இன்மை, ஆசையின்மை, சமநோக்கு என்ற ஒன்பது குணங்களும் முன்னோர் கூற்றுப்படி கதிர்வேலரிடம் இருந்தமையைக் கண்டு கதிர்வேலர் ஒளிர் வீசும் ஆதித்யா சூரியன் போன்றவரே என்றும் நினைத்து போற்றினர். ஆம், வெறுக்கும் இடத்தில் அன்பை தூவுங்கள், நெருப்புள்ள இடத்தில் தண்ணீரை தெளியுங்கள், தீமைக்கு நன்மையை செய்யுங்கள், கன்னமிட முயல்பவனுக்கு தேடிச் சென்று கொடுங்கள் என்கின்ற உயரிய அமுத மொழிகளாம் முன்னோர் வாசகத் தொடர்கள் கதிர்வேலர் வீட்டினை அலங்கரிக்கவும் செய்தமையால் அவரது இல்லத்தை ஊர் மக்கள் கடவுள் வாழும் இல்லமாகவே கருதினர். சாந்த சொரூபியான கதிர்வேலரையும் அவர் கற்ற உயர் கருத்துக்களையும் எண்ணியவாறே. மேலும் கதிர்வேலர் கற்ற தாரக மந்திரமாம் எவரும் மறவாமை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன அது? எவரும் தம் வாழ்வில் தான் ஒரு மனிதன் என்பதை மறந்துவிடவே கூடாது. விவசாயி ஒருவர் பயிரின் பலன்களை அனுபவிப்பது போல அந்தந்த காலங்களில் கிடைப்பதை அனுபவிக்க வேண்டும். அதுபோலவே எந்த மனிதனும் தானாக வந்த சுகத்தை அனுபவிக்கிறவனாகவும் தானாக வந்த துக்கத்தை பொறுத்து கொள்பவனாகவும் ஒவ்வொரு சூழலிலும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அவனே மனிதன். மனிதர்க்கு உரிய இலக்கணம் அதுவே ஆகும். பெற்றோரின் ஆசையை எவன் ஒருவன் பூர்த்தி செய்கின்றானோ அவனே தர்மத்தினை அறிந்தவனாகின்றான். நல்ல செயல் செய்வதற்கான வளமையை கொடுத்த இறைவனை எவரும் ஒருபோதும் மறத்தல் கூடாது என்பதே அவரின் போதனைகள். நல்ல வளம் பொருந்திய பயிர்களையும் நாம் காணலாம். நல்ல வளம் பொருந்திய பயிர் விளையும் இடத்தில் கூட களையும் சேர்ந்தே வளர்கிறது. அதுபோல கதிர்வேலர் வாழும் அந்த மகிழம்பட்டியில் வேறு சில குணமுடையவர்களும் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களில் ஒருவர்தான் எல்லாம் நாமே என்ற உணர்வுடைய ஏகாம்பரம். எல்லாம் தெரிந்த ஏகாம்பரம் போலும். ஏகாம்பரமும் தாமே விளைவித்து அதிலிருந்து வரும் காய்கறிகள், பழவகைகள் முதலானவற்றை தாமே பயிரிட்டோம் பெருக்கிவிட்டோம் என்ற உணர்வுடன் மற்றவர்க்கு சரியான விலைக்கும் இயலாதவர்களுக்கு செய்த தர்மமாகும் இது என்ற முறையிலும் உதவி தானும் தர்மம் செய்தோம் என்ற பெருமையை பெற்று வந்தார். காரணம் யாவும் உபயோகப்படும் அனைத்து பொருளும் தானே வழங்கியது என்ற பெருமைக்கு எளியோர் பார்வைக்கு இவர் கடவுளாகவே தெரிந்து உதவி செய்து வந்தார். இரணியன் போலவே என்று சொல்லலாம். தற்பெருமை உடையவராகவும் திகழ்ந்தார். எவரும் தன்னையே துதிபாட வேண்டுமென்றும் நினைத்தார். காழ்ப்பு உணர்வால் ஏங்கியும் நின்றார் ஏகாம்பரம். கதிர்வேலரிடமிருந்து சற்று மாறுபட்டவராகவும் இவர் விளங்கினார் என்பது அங்கு உள்ள வள்ளியூர் பக்கத்து ஊர்க்காரர்களின் பார்வையாகும். தானம் தர்மத்தை பரிசுத்த மனத்துடன் அவர் கொடுக்கவில்லை என்பதை இவரது நடை, உடை, முகபாவனை மற்றும் எதிர்பார்ப்பை வைத்து தூய சிந்தனையுடைய அப்பக்க அந்த பக்கத்தில் உள்ள வள்ளியூர் வாழ் பெருமக்களும் கவனித்து வந்தனர். ஆனால் பெருமைக்காக பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக அல்லாமல் கதிர்வேலர் மட்டும் தன்னால் முடிந்ததை பொருள் சிறியதாக இருந்தாலும் இப்பொருளை தானும் கொடுத்து உதவும்படி செய்திட்ட அந்த மாபெரும் சக்தி கடவுளுக்கு நன்றி சொல்லி உதவி வந்தார். அது அவருக்கு மகா பலனை கொடுக்க தவறவில்லை. உதவி பெற்றவர் எவரும் உடனே மனமாற நன்றி சொல்லியும் வந்தனர். ஏழையின் சிரிப்பில் இறைவனைக் கண்ட தர்மத்தின் தலைவனாய் விளங்கிய கதிர்வேலரை தாங்கள் நீண்ட ஆயுளுடன் பேரும் புகழும் பெற்று வாழ்க என எவரும் வாழ்த்திய பெருமைமிகு வசனங்களைக் கண்டு ஏகாம்பரம் மனதளவில் நொந்தும் போனார். நாமும் தான் கதிர்வேலர் போல, ஏன் அவரைவிட அதிகமாகவே ஏழைகளுக்கும் மற்றவர்களுக்கும் எனது பொருட்களை மறைக்காமல் உதவி வழங்குகின்றேன். பலருக்கும் பல வகைகளில் உதவி செய்கின்றேன். இருந்தும் நற்பலன் மக்களிடமிருந்து தனக்கு நேரடியாக வரவில்லை என்பதே நாளும் அவருக்கு ஏக்கப் பெரும்பூச்சு ஆயிற்று. நான் செய்கின்றேன், நானே நானே செய்கின்றேன், இருந்தும் புகழ்ச்சி என்னும் விளைச்சல் தனக்கு இல்லையே என்பதே ஏகாம்பரத்தின் கவலையாயிற்று, ஏக்கமாயிற்று. நாளடைவில் காழ்ப்பு உணர்ச்சியால் நாமே யாவும் என்ற படாடோபத்தால் மக்களிடமிருந்து எதிர்பார்த்த வாழ்த்தாம் புகழ்ச்சி பசிக்கு ஏங்கி ஏங்கி நாக்கை தொங்கப் போட்டு திரிந்தார் ஏகாம்பரம் மனதளவில் என்று கூட சொல்லிவிடலாம். அந்த நிலைக்கு ஆளாகிவிட்டார். காரணம் என்ன? பக்கத்தில் உள்ள வள்ளியூர் மக்களில் மிகவும் முதிர்ந்த வயதும் அறிவு நுட்பமும் உடைய பெரியவராகிய சிகாமணி ஐயா அவர்கள் ஏகாம்பரத்தின் செயற்பாட்டில் உள்ள குறைக்கான காரணத்தை ஏகாம்பரத்திடமே முதன்முதலாக தெரிவித்தார் சில உண்மைகளை. அது எப்படி? அவர் கூறினார், சிகாமணி ஐயா அவர்கள் கூறினார், வண்டிக்கு இரண்டு சக்கரங்கள் இருப்பது போல் ஒருவனிடம் இரண்டு குணங்கள் இருக்க வேண்டும். ஒன்று தெய்வ திருவருள், மற்றொன்று விடாமுயற்சி தூய மனதுடன். இந்த இரண்டாலும் எல்லா காரியங்களையும் கதிர்வேலவரைப் போலவே சாதிக்கலாம். தான் என்ற ஆணவத்தால் யாவும் நாமே என்பது போல புகழ்ச்சிக்காக முயன்று செய்தால் கருமமாம் அத்தகு செயல் பலன் தராது அல்லவா? தெய்வத்தை உறுதியாக நினைத்து இன்பம் துன்பம் அடையாமல் இருக்க வேண்டும். எல்லாம் அவன் செயலே என்று கற்ற கதிர்வேலரின் உணர்வோ ஏகாம்பரமே நின்னிடம் சிறிதும் இல்லை. ஏகாம்பரம் ஆகிய நீவீர் செய்யும் தானமும் தர்மமும் பிரதிப்பலன் எதிர்பார்த்ததே என்பதை ஊராரும் அறிவர். அந்த செயல் இருந்தும் இல்லாமையே ஆகும். ஏகாம்பரமே, நின் செயல் மரத்தால் செய்த பானை, தோலால் செய்த மிருகம், சாத்தியமில்லாத மனிதன், விளைச்சல் அறியாத கலர்நிலம், வேதம் ஓதாத பிராமணன், பாதுகாவாத மன்னன் மந்திரி, மழை பெய்யாத மேகம் போன்றவைகளே ஆகும். மறவாதீர். அதனால் நான் கூறுவதை நினைத்து வருந்தாதீர். இதுதான் சத்தியமான உண்மை. யாவும் இருந்தும் உன்னிடம் பயனற்று போயிற்றே. தான் வழங்கிய தர்மம் தானங்களை படைத்தவனே நமக்கு கொடுத்தது என்ற உணர்வு உன்னிடம் இல்லையே ஏகாம்பரம். நினைத்துப்பார்.
நீ எதிர்பார்த்துச் செய்வதால் எந்த பலனும் உனக்கு வந்துவிடாது. தானே அதை படைத்து அளித்தது போன்ற உணர்வுடன் நீ செயல்படுவதும் சரியல்ல. மிகு புகழ் மிகு புகழ் பெறாமைக்கான காரணங்கள் இதுவே உனக்காகும் என்பதை நீவீரும் உன் போன்றோரும் எவரும் மறத்தல் கூடாது. அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்பதை மறவாதீர்கள். நின்னை ஒத்த யாவருமே என்று அவருக்கு மட்டுமல்லாமல் உலகத்தவர் யாவர்க்குமே புத்தி புகட்டினார் அந்த சிகாமணி. இக் எனவே இக்கதை நிகழ்வு வழி மறந்திடாமல் இருக்க வேண்டியது, நாய்க்கு ஒருவன் ரொட்டியை நீட்டினால் நாய் அந்த ரொட்டி துண்டினை மட்டுமே நோக்கும், ரொட்டி அளிப்பவனை நோக்காது அல்லவா பெரும்பாலும். அதுபோல இறைவன் வழங்கும் பொருளை எதிர்பார்த்து அந்த பொருளை வழங்கிய இறைவனை எண்ணாத மக்கள் எவரும் அந்த நாய் செயலினை போன்றவர்களே என்பதை மறவாதீர்கள் என்பது முன்னோர்களின் நம்பிக்கையே. நாம் உபசரிக்கும் எச்செயலுக்கும் படைத்தவனே மூலகாரணம் என்பதை எவரும் நன்றி உணர்வுடன் கருத வேண்டும். நன்மைக்கும் தீமைக்கும் நமது செயலே காரணமாகின்றது. தூய சிந்தனையுடன் பிறர்க்கு உதவுபவனை இம்மை மறுமைகளில் தர்மமே தாங்கி நிற்கும். அத்துடன் அடுத்தவருக்கும் அறிமுகம் செய்து வைக்கும். மேலும் உறவு இனத்திலும் நட்பிலும் உயர்ந்தவனாக்கும் நம்மை மனதிற்கும் மிகுந்த மகிழ்வினை கொடுக்கும் என்பதையும் எவரும் மறந்து விடாதீர்கள் என்ற பொன்மொழியினை நாமும் ஏற்று இக்கதை வழி வாழ்வோம். மூத்தோர் சொல்மிக்க மந்திரமில்லையல்லவா? வாழ்க வளமுடன்.